வந்து உன் தைரியம் செயின் இருக்கிறதுக்கு
ஏய் பிரபா, நான் என்னைக்குடா இருக்கேன்? உனக்கு தெரியாதுன்னா என்னைய பத்தி.
ஆ தெரியுமா உன்னை பத்தி எனக்கு? போன வாரம் அப்படிதான் பாத்து கோயம்பேட்டில் ஒரு செயின் அடிச்சுட்டான் ஒருத்தன். ஒரு பாப்பா கிட்ட வந்து கம்மலை கழட்டிட்டு வந்துட்டான். ஏய் பச்சையா புழுவா அது புழுவா கோபாலு
ப்ரோ ப்ரோ ஒன்றும் பிரச்சனை ப்ரோ, ரெண்டு பேரும் போலீஸ் தான்.
வேற மாதிரி. என் பேர் எதுக்கு சொல்ற நீ?
பிரபா, நீ தான்டா கொடுத்துட்டு
நீ திருடுனா நீ திருடுன்னு சொல்லு, என் பேரை சொல்லு.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்க குட்டி, காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
கோபால் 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 கோபால்
என்னோட பேர் கோபால். நான் எனக்கு எங்கள் ஊரில் என்னை கூப்பிடுறது எல்லாரும் கோபால்னு தான் கூப்பிடுவாங்க.
கோபால் எப்படா
வேற வேலை இருக்குடா, நான் போகணும், ஷூட்டிங் வேற வர சொல்லிருக்காங்க.
எப்படி இருக்க?
இருக்கேன், நல்லா தான் இருக்கேன்.
கண்டுக்கவே மாட்டேன், பேசவே மாட்டேற. பார்த்தாலும் காலைல உனக்கு ஃபோன் பண்ணாலும் எடுத்தியா இல்லையா?
வேலை இருக்குடா, வேலை இல்லாம இல்ல. நான் அதான் வேலை இருக்கு, நம்மள தலைக்கு மேல வேலை இருக்கு. நம்மளுக்கு
தலைக்கு மேல மயிர் தான் இருக்கு.
தலைக்கு மேல மயிர், மயிருக்கு மேல இருக்கு வேலை.
தலைக்கு மேல மயிருக்கு மேல வேலை இருக்கா? சரி சரி சரி, ஒரு சின்ன ஹெல்ப் கேட்கலான்ட்டு தான். அது சாலை கிராமத்துல கை காட்டுறான் கோபால்னு டீ கடை கிட்ட அப்படியே போயிட்டே இருக்க.
சரி சொல்லு. வேலை இருந்துருச்சுடா சாலிகிராமத்துல, தாண்டா போயிட்டேன்.
இந்த பழச ஞாபகம் வச்சுட்டு பேச மாட்டேற, ஒத்துக்கோ.
சரி சரி சரி, சொல்லு சொல்லு என்ன?
நான் வேணா சாரி கேட்டுக்கிறேன், சாரி.
சரி ஓகே.
மனசு மனசு சும்மா வீடியோக்காக பண்ணது, சரி நினச்சிக்காத. ஒரு சின்ன ஹெல்ப், நானும் ஒரு அர்ஜென்ட்டாக தான் போகிறேன்.
சரி ஓகே ஓகே.
ஒன்றும் இல்லைடா, கொஞ்சம் நிலமை சரியில்லை வீட்டில், அதனால வந்து என்னோட செயின் தான் இது.
சரி
இன்னும் ஒரு செயின் போட்டிருப்பல அது இருக்கு, இன்னொரு செயின் இது. இதை வச்சுட்டு கொஞ்சம் காசு வேண்டாம் சொன்னாங்க வீட்டில் ஒய்ஃபு. அப்படியே போ, என் கூட ஒரு பையன் இருப்பான்ல, இந்த தாடி வச்சுருவான்ல லைட்டாக, அவனுக்கு சூர்யா ஹாஸ்பிட்டல் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுடா.
ஆ அப்படியா?
பைக்லேருந்து கீழே வந்துட்டான். விழுந்து ஃபுல்லாக இங்கே எல்லாம் தேய்ச்சிக்கிச்சு. ஸோ அதுதான் அவனை பார்த்துட்டு வரலான்னு போனேன். இது நம்ம நம்ம சேட்டு இருக்கார்ல இங்கே முனையில் சொட்டை, அவர்கிட்ட தான் வச்சிடலான்ட்டு போனேன்.
ம் ம்
நீ ஒன்று பண்ணி வச்சுட்டு இங்கேயே நில்லு, நான் அவனை போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ம்
அங்கே போனால் நகையை பிடிங்கி போனேன் இருக்கிற கஷ்டத்துக்கு. இங்கேயே நில்லு,
சூதுவாது தெரியாத பிள்ளை பாவம் அம்மாசா.
அதான் நிற்கிறேன்.
சரி ஓகே.
தங்கம் அது, சரியா? இங்கே நில்லு, நான் போய் அவனை பார்த்துட்டு மட்டும் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நான் நகை வச்சிருவோம். அப்புறம் நம்ம எங்கேயாவது ஏதாவது இது பண்ணிக்குவோம்.
சரி ஓகே.
வீட்டில் கொஞ்சம் காசு கொடுத்துட்டு கொஞ்சம் நான் செலவுக்கு ஏதாவது தரேன் உனக்கு.
சரி ஓகே.
பத்திரமா இருக்கியா?
சரி பத்து.
ஏய் பத்திரமா இருடா, நகை ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓடுற மாட்டியே.
சரி. ஏய், என்னை பற்றி உனக்கு தெரியுமில்ல, கோபால் வந்து உழைச்சி சாப்பிட்டு தான் பழக்கம். அடுத்தவங்க காசுக்கு ஒருத்தரே காசு போட மாட்டேன்.
சூப்பர், அந்த ஒரு வாரத்தை நான் நம்புறேன்டா கோபால். இங்கே இரு, என்ன வேற தெருக்கு போயிடாத, நம்பர் இருந்தா கொடு. நம்பர் மாத்திக்கிட்டே இருக்க, நம்பர் சொல்லு சொல்லு.
Seven eight two four zero four three two.
Seven eight two four zero four three two.
என்ன மனுஷன்?
யார் நம்பர் இது?
என் நம்பர் தான்.
உன் நம்பர் தானே? கன்ஃபார்மா? சரி, நான் இங்கே வந்துடுவேன். மேபி எங்கேயா பக்கத்துக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன், நீங்கள் நேராக கடைக்கு வந்துரு. கொஞ்ச நேரம் நின்று பாரு, நான் வந்துட்டேன்னா ஓகே, இல்லைன்னா நீ சீட்டாக திருடு கடைக்கு வந்துரு, நான் அப்படியே வந்துடுறேன்.
சரி
ஓகேவா? இல்லை இப்படி உட்காந்து உட்காந்துக்கோ, நான் போயிட்டு வந்துடுறேன்,
சரி, நான் உட்காந்துக்கிறேன். நீ போயிட்டு இங்கே விடி வச்சுக்கிறேன்.
உடனே வந்துடுறேன்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
ஏய், யார் சென்றது?
என் ஃப்ரெண்டோட செயின் ப்ரோ.
குடு.
எதுக்கு
ஏய் குடுறா, அந்த மலையில ஒரு பாட்டி செயின் அடிச்சு வந்துருக்கான் உன் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு அத்துட்டு இருந்தேனா ப்ரோ?
ஆ செயின் எங்க பார்த்த மாதிரி கொடு.
என் ஃப்ரெண்டு அப்படிப்பட்டவங்களாம் கிடையாது. என் ஃப்ரெண்டை பத்தி எனக்கு தெரியும்.
உன் ஃப்ரெண்டு எனக்கு தேவையில்ல, செயினை கொடு, செயினை கொடு.
செயின் எல்லாம் கொடுக்க முடியாது. என் ஃப்ரெண்டு என்ன நம்பி கொடுத்துட்டு போயிரு.
உன் ஃப்ரெண்டு யாரு முத?
பிரபா
எந்த பிரபா? அவன் வர சொல்லுவான் முத. நீ உன் செயினை கொடுக்க போலீஸ் போகணுமா?
போலீஸுக்கு ஃபோன் பண்ணு, நான் பாத்துக்கிறேன். நீ யாருக்கு வேணா கால் பண்ணு, நான் பாத்துக்கிறேன்.
செயினை குடுறா முத நீ. ஏய் செயினை குடுறா.
என்ன ப்ரோ மேல கை வைக்க?
இப்போ கை வைக்காம செயின் எடுத்த குடுறா. செயின் எங்க பாட்டி செயின்ரா?
யார் செயின் எட்டு இருந்தா? உங்க பாட்டு செயின் அதே எட்டு வரான்.
என் பாட்டி செயின் தானே உனக்கு இருக்கு.
அவன் தான் என்கிட்ட கொடுத்தான்.
அவனை வர சொல்றான். அவனை ஃபோன் ஃபோன் போடு. எங்க இருக்கான்? எங்க இருக்கான் அவன்? எங்க இருக்கான்?
இங்க இல்ல, அவன் சூர்யா ஹாஸ்பிட்டல் பக்கத்துல போயிட்டான்.
எப்போ வருவான்
வருவான், ஒரு அரை மணி நேரம் இரு, வெயிட் பண்ணு.
அவன்? வரதான் நான் நிக்கணுமா?
ஆமா நில்லு.
செயின் ஏன் செயின்? என் பாட்டி செயின்.
ஆ
நீ வரதான் நான் நிக்கணுமா? அவன் செயின் கையில வச்சுக்கிட்டு தர முடியும்.
நான் வர்ற வரைக்கும் இல்ல, அவன் வர்ற வரைக்கும் இல்லை.
நான் அதெல்லாம் நிக்க முடியுமா? செயினை கொடு, செயினை குடுறா.
செயின் எல்லாம் நான் கொடுக்க அவன் அவன்கிட்ட கேட்காம நான் கொடுக்க மாட்டேன்.
இது வாடா, செயின் செயினை
அவன் செயின்.
ஓ, முகநக நட்பது நட்பன்று, நெஞ்சு தகநக நட்பது நட்பு. அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டு இந்த நட்பு.
கொடு. ஏ செயினை கொடுக்குறே இல்லையா?
ஏய் நான் கொடுக்க மாட்டேன்.
எங்கடா அவன் வர சொல்றான்?
ஏ வருவான்டா, இருடா வருவான்.
நான் டாப் போட்டு பேசுற? செயினை ஏன் செயின் எடுத்து நீ டாப் போட்டு பேசுவ நீ?
ஏய் பிரபா செயின் எப்ப?
இவன் தான் பிரபாவா?
யாரு?
என்ன உங்களை சொல்றேன், நீங்க நீங்க தான் செயினை கொடுத்து போனான்னு சொல்றான்.
கோபால் தானே?
ஆமா இல்லடா, நீ தானே இப்ப செயினை கொடுத்துட்டு போனா, இப்போ
ஏங்க நிக்கிற?
டேய் குர்ரா செயினா
வந்து ப்ரோ அவன் என்கிட்ட கொடுத்துட்டு போனான்.
புரியல. யாரு?
ப்ரோ, என்ன செயினை கொடுத்தா நீங்க?
தெரிஞ்ச பையன் தான் ப்ரோ.
யார் செயின் இருக்கு? நீ பாட்டி செயின் எடுத்துட்டு வந்திருக்கான்.
செயின் அடிச்சுட்டு வந்துட்டானா?
ஆ
டேய் எதுக்குடா இப்படி பண்ற?
டேய் என்னடா நீயே கொடுத்துட்டு நீ எப்படி சொல்ற?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
நான் செயின் அடிச்சு வந்து கொடுத்தனா?
டேய் செயினை குர்ரா, போலீஸ் போன் ப்ரோ.
பிரதர் லூசு பிரதர், இங்க பாருங்க.
உங்க பேர் தான் சொல்றான், உங்க பேர் தான் சொல்றான்.
எனக்கு என்ன குறை? இங்க பாருங்க, நல்லா தானே இருக்கு. நான் ஏன் செயின் அடி?
நான் போலீஸ் கம்மி கொடுத்துருவேன் நான்.
ஏய் என் பேர் எதுக்கு சொல்ற நீ?
பிரபா நீ தான்டா கொடுத்துட்டு போன.
நீ திருடுனா நீ திருடுன்னு சொல்லு, என் பேரை சொல்ற.
விடுகதையா இந்த வாழ்க்கை, விடை தருவார் யாரோ? அதெல்லாம்
கொஞ்சம் உனக்கு தைரியம் செயின் இருக்கிறதுக்கு?
ஏய் பிரபா நான் என்னைக்குடா இருப்பேன், உனக்கு தெரியாது என்னைய பத்தி.
ஆ தெரியுமா உன்னை பத்தி எனக்கு? போன வாரம் அப்படிதான் பிரதர், கோயம்பேட்டில் ஒரு செயின் அடிச்சுட்டான் பாருங்க. ஒரு பாப்பா கிட்ட வந்து கம்மலை கழட்டிட்டு வந்துட்டான்.
காலங்காத்தால உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏய் நீ சாப்பிட்டாரா?
டேய் டேய்
நீ போலீஸ் வா.
கூட்டு போங்க பிரதர் அவனை.
என்னடா
ப்ரோ
அது முறைக்கிறான் பாத்தீங்களா?
என்னடா என்ன நீ தான் யார் நீ தான்
என்ன ப்ரோ, எதுக்கு என் சட்டை பிடிக்க? சட்டை விடு.
பாத்தீங்களா எவ்வளவு சைலண்டா இருந்தானா?
கே நீ தான் கையில வச்சிருந்த,
இப்ப பாருங்க
நான் எடுக்கல.
நீ தான் கையில வச்சிருந்த. வா வா வாடா.
நான் ப்ரோ ப்ரோ நான் எதுக்கு ப்ரோ? ஆ
நீ தானே செயின் வச்சிருந்த?
முறைக்கிறான் பாருங்க தம்பி, முறைக்கிறான் பாருப்பா.
செயின் என்ன வச்சிருந்தா நான் கல்யாணம் இருந்தேன் நிஜமா.
என்னடா முறைக்கிற? என்னடா முறைக்கிற? செயின் எடுத்து முறைக்க.
ஆ என்ன முறைக்க?
ஆ
எதுவும்
கோபாலே தப்பு பண்ணது நீ, புரியுதா?
ஒழுங்கா இருந்துக்கோ.
தப்பு நான் பண்ணிட்டு நீ தான்டா கொடுத்துட்டு போன செயின்.
என் மேல நீ வேற பழிய போடுற. நான் உன்ட்ட ஒண்ணு பார்த்ததே இல்ல, ஒரு வாரம் ஆகுது.
நீ தான்டா ஒரு வாரம் ஆகுதா?
ஆ ஐயோ ஐயோ எப்படி போய்?
இப்ப தானே பாத்துட்டு
ஏய் நீ போய் சொல்ல மட்டும் தான் எல்லாருக்கும் சொல்லி வச்சிருக்கேன், எப்படி போய் சொல்ற?
டேய்
பிரதர், ஏதோ வறுமையில பண்ணிட்டேன், தப்பா இருக்கு.
தப்பா எடுத்தாலும் எனக்கு என்ன பேச்சு பேசுறாங்க? உங்க நீங்க வந்தா தராங்க சரி.
ஏய் ஏன்டா அப்படி பேசுற?
அப்ப நீங்க என்ன லிங்கா ப்ரோ நீங்க?
தெரியாம எடுத்தேன்னு சொல்றா.
நான் எடுத்தேன்னு சொல்லவா?
சரி நான் எடுத்தனா? நான் எடுத்தனா? நான் எடுத்து உன்கிட்ட கொடுத்தனா?
ப்ரோ நீங்க எடுக்கல விடுங்க, நான் கூட்டு போறேன் வேணா.
நீ தான்டா கொடுத்த.
இப்ப நான் எடுத்து உன்கிட்ட கொடுத்துட்டு இதை வச்சுக்கடா, நம்ம போய் அழகு வரமாட்டா சொன்னேன் நானு.
போலீஸ் கூட்டு போறேன். நீ வா வா போலீஸ் வா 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 ப்ரோ, நான் போலீஸ் கூட்டு போறேன் ப்ரோ. செட் ஆகும் வா வா.
கூட்டு போங்க பிரதர் அவனை.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பிரதர் இங்க ஒரு நிமிஷம் தாங்களேன், ஒரு நிமிஷம் தாங்களேன். இது உங்க பாட்டி செயின் புரியுங்களா? இப்ப இவங்க எல்லாம் வருது, அப்புறம் என்கிட்ட வந்து உங்க பாட்டிகிட்ட போயிட்டு, பாட்டிகிட்ட போயிட்டு இவன்ட்ட வந்து இவன்ட்ட வந்து இவன்ட்ட வந்து பாட்டிகிட்ட போய் என்கிட்ட போய் என்கிட்ட போய் இப்ப கடைசியில இவன்ட்ட வந்துருச்சு. இவன் தான் திருடன்.
டேய் வெறுப்பேத்த
ஏய் ஓ சேனை குடுறா.
இப்ப இப்ப செயின் ஆட்டம் இருந்தது,
ப்ரோ.
உன எப்படி மோகன் அதான் கேள்வி.
அப்ப எவ்வளவு திருடன்?
உனக்கு எப்படி வந்துச்சு?
இதை தான் கொடுத்துட்டு போனேன்.
என்ன ப்ரோ?
ஏய் பச்சையா புழுவா புழுவா கோபாலு
ப்ரோ ஒன்றும் பிரச்சனை ப்ரோ, ரெண்டு பேரும் போலீஸ் வாங்க.
வேற மாதிரி ஆயிடும். எதுக்கு போய் சொல்ற?
சரி வா போலீஸ் போ அங்கே போய்.
நான் ஏன்டா வர்றேன்? நீ போடா, நீ தான் அக்யூஸ்ட். நான் வீட்டுக்கு போறேன்.
ஏய் என்னடா உன் கூட பழகு.
என்ன ஏய், எனக்கு ஆயிரத்தி ஏழு வேலை இருக்குடா.
நீ வா. ஏய்
ஆய
அவனை கூட்டு போங்க பிரதர்.
ஒத்து ஒத்துக்க மாட்டேங்க, கட்டுப்பா இருக்கு.
டேய் ஆயிரத்தி எட்டு வேலைன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஏழு வேலைன்னு சொல்ல
யாரு கொடுத்தாலும் நீங்க கொடுத்தாங்கிறான்.
ஆயிரத்தி ஏழு பெருசா ஆயிரத்தி எட்டு பெருசாடா?
ஆயிரத்தி எட்டு தான்
அப்படிதானே அக்யூஸ்ட். கூட்டு போங்க பிரதர்.
வா.
பிரதர் இங்க பாருங்க, எனக்கு அவனுக்கு சம்பந்தமே கிடையாது. வாயை திறந்தாலே பொய், ஃப்ராட், சரியான ஃப்ராடா இருப்பான்.
என்னடா சம்மந்தம் இல்லைங்கிறான், நீ வந்தாதான் கொடுப்பேன். என்ன
ப்ரோ. அவன் தான் கொடுத்துட்டு போனான் ப்ரோ. நான் ஒன்றும் அவன் இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பிரச்சனை?
சம்மந்தம் இல்லைங்கிறான்டா.
அவன் தான் கொடுத்துட்டு போனான் ப்ரோ.
அப்ப நீ தான் சேனச்ச
இவன் அடிச்சிருப்பான் ப்ரோ, இவன் அடிச்சிருப்பான்.
ப்ரோ நான்
ஏய் நீ அடிச்சதானடா,
அடிக்காம விடுவானு தெரிஞ்சு.
டேய் நான் எதுக்குடா அடிக்க செயின?
நீ பண்ணக்கூடிய ஆள் தானே, நீ பாக்குறது அப்பா நீ மாதிரி இருந்து சந்தேகம் வரான்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான் ப்ரோ ஒரு நாள் டீ கடையில.
நீ என்ன திருட்டு பையன் நினைச்சிக்கிட்டு இருக்கியா? டேய் நான் என்னைக்குடா டீ கடையில் வந்துட்டு சொன்னேன்?
நீ சொன்னல, யாரோடா அப்படின்ற அப்படி போட்டுன்னு வச்சுக்கோ, வாடா வாடா போடான்ற.
போடுவேன் நீ தூக்கி சொருகிடுவான் பார்த்துக்கோ.
ஆமா பாத்தீங்களா ப்ரோ, பாத்தீங்களா மிரட்டுறான் பாத்தீங்களா?
ஏய் என்ன அவன் இப்பதான் இது அப்படின்னு சொன்னான். நீ சேர்ந்தா சொல்றான்னு போற.
இல்ல பிரதர், நான் சப்போர்ட் பண்ணாதான் பிரதர் வந்தேன், என்னைய தூக்கி சொருவன்றான் பாரு.
சரி உங்க சண்டை அப்புறம் விடு. இப்ப எதுக்கு என்ன பதில் சொல்ல போற சொல்லு.
ப்ரோ நான் வந்து செயின் அடிக்கல, இந்த வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போனா நான்.
சொல்றா கேக்குறாருல சொல்லு. சார் நான் வந்து உங்ககிட்ட கொடுத்து பிரதர் பிரதர் இருங்க பிரதர், இவன் இவன் பாருங்க பிரதர், இவன் பாருங்க, நீங்க நம்பி கொடுப்பீங்களா?
என்ன ப்ரோ நீ கொடுத்தியா?
கொடுப்பீங்களா நம்பி?
நான் கொடுக்க மாட்டேன்.
அப்புறம் நான் மட்டும் எப்படி கொடுப்பேன்? நான் வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு இங்க பாருங்க பிரதர், நான் அடிச்சுட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்துட்டு பத்திரமா வச்சுங்க.
அவன் எப்படா சேனஞ்சு சொல்லு.
ஏன் நான் போய் வைக்க மாட்டேன் அடகு கடையில. கூமுட்டை என்னடா பேசுற? போடா கோபால் கோபால், என்னடா கூடயே போயிட்டு லவ்வர் மாதிரி.
நீ தான் போலீஸ் ஸ்டேஷன் போனா
சும்மாடா, நான் ஃப்ரெண்டு தான்டா அவரு, சும்மா ஒரு சின்ன prank டா.
சும்மா prank தான்.
அன்னைக்கு கூப்பிடுறேன் அப்படியே கை காமிச்சா பாக்காத மாதிரி போற.
விளாண்டுட்டு அதுக்கு இப்படித்தான் மாட்டிடுவியா?
ஆ சும்மா பண்ணுடா.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு.
காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.